கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் நெல்லை தமிழரசு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நெல்லையில அண்மை காலமாக பார்த்தோம்னாவே இந்த ஜாதிய ரீதியான தாக்குதல், குறிப்பாக அந்த பட்டியல் சமூக மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமான அந்த தாக்குதல் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தா கூட ஒரு பொறியாளர் இளைஞன் கூட ஒரு ஜாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன? தற்போது நெல்லை மாவட்டத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள்ல வந்து காவல்துறை எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க சார்?
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பட்டதாரி வாலிபர் இளைஞர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஆறுமுகன தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலம் கிரா ஆறுமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த கவின் என்கின்ற ஒரு பட்டதாரி இளைஞர், மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞர், தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவர். அவர் நல்ல படிக்கும்போதே யூனிவர்சிட்டியில கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவர். நல்ல பொருளாதாரத்திலையும் அப்பாவும் அம்மாவும் நல்ல செட்டில் ஆனவங்க தான். அவரும் நல்ல சம்பாதிக்கக்கூடியவர். சமூகம் சார்ந்த எந்த சிந்தனையும் அந்த தம்பிக்கு கிடையாது. தான் ஒரு தன்னுடைய சமூகத்தை சார்ந்தோ தன்னுடைய சமூகத்துக்காக எந்த போராட்டமோ எதுவுமே கிடையாது. அவர் உண்டு அவருடைய குடும்பம் உண்டு என்று வேலையை பார்த்து கொண்டிருந்த இளைஞர் இருபத்தி ஏழாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். காரணம் என்னன்னு சொன்னோம்னா காதல் காரணம் சொல்றாங்க. நாங்க சொல்றோம் அது சாதி ஆணவ படுகொலை என்று சொல்கிறோம். ஏன்னு சொன்னா அவரு தன்னுடைய பள்ளி காலத்துல தன்னுடைய படித்த ஒரு பெண்ணை காதலித்துள்ளார். தன்னுடைய தா தாயார் சிகிச்சைக்காக ஒரு மருத்துவமனைக்கு, தனியார் மருத்துவமனைக்கு வரும்போது அங்கு தன்னுடைய பள்ளி தோழி டாக்டராக, சித்தா டாக்டராக இருக்கிறார். அவருடைய பழக்கம் ஏற்படுகிறது. அது தொடர்ந்து அப்படியே அவங்களுடைய காதல் காதலாக தொடர்ந்துள்ளதாக சொல்கிறாங்க. அதை வந்து கண்டித்ததாகவும் அது கூடாது, ஏன்னா இவர் ப பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க வந்து எம்பிசி சமூகம், எம்பிசி பிற்பட்ட வகுப்பை சார்ந்தவங்க. அவங்க குடும்பத்துல இருந்து அந்த பெண்ணுடைய குடும்பம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல படித்தவங்க, எல்லாருமே அரசு வேலையில இருக்கிறவங்க, பொருளாதாரத்தில் கூடினவங்க. தன்னுடைய அந்த பெண்ணோட தாயும் தந்தையும் ஆஹ் காவல்துறையில உதவி ஆய்வாளர்களாக பணிபுரிந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் ராஜபாளையத்திலையும் ஒருத்தர் மணிமுத்தாறுலையும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த காதல் தொடர்ந்து வீடுகள்ல விவாதங்கள் நடந்திருக்கும். அதுல இந்த பையன், அந்த வெட்டுன அந்த பையன் பேரு கவின் குமார். கவின் அந்த பையனும் ஐடி துறையில தான் வேலை பார்க்கான். அவனும் சென்னையில தான். ரெண்டு பேருமே பட்டதாரிகள் தான். அந்த பையன் வந்து இந்த பையனை வந்து இந்த மாதிரி காதல் தொடரக்கூடாது, நீ இது விட்டுரு விட்டுருன்னு சொல்லி சொன்னதாகவும் அதை கேட்காதனால கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் அவங்க சந்திக்காத அப்படிங்கிற ஒரு அந்த பையனை கூப்பிட்டு போய் அவருடைய வீடு பக்கத்திலே இருந்த கேடிசி நகர்ல திட்டமிட்ட படுகொலை மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த கூட்டு போன இடம் வந்து எந்த பக்கமும் ஓட முடியாத ஒரு முட்டுச்சந்தான இடம். அந்த இடத்துக்கு கூட்டு போய் வா நீ எங்க அப்பா அம்மா பேசு அப்படின்னு சொல்லி இந்த பையனும் சரி நம்ம காதல் பச்சை கொடி காட்டிட்டாங்க நம்மளை வந்து ஏத்துக்குவாங்கன்னு சொல்லி இவன் பேச போறான். அங்க போய் ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள் ஆகுது. அந்த வாக்குவாதத்துல தள்ளுமுள்ள இந்த பையன் என்ன அந்த பையனை அடிக்க க அதுக்கு கவின் வந்து இவனை அடிச்சிடுறான். கவின் வந்து இருபத்தி ஏழு வயசு பையன், இந்த பையன் இருபத்தஞ்சு, இவன் வந்து இருக்கான். அந்த பையன் நல்ல உடல் வலுவான பையன், திருப்பி அடிச்சிடுறான். திருப்பி அடிச்ச உடனே இவன் இந்த வெட்டின பையன் ஆல்ரெடி மிளகா பையன் முகத்துல எரிஞ்ச உடனே அவன் வந்து என்ன தெரியாம அந்த நில இந்த இது கவனம் சிதறும் போது இவன் வெட்டி படுகொலை செய்யறான். இந்த படுகொலைக்கு அந்த குடும்பமே, அந்த அந்த சுர்ஜித்துடைய அப்பா அம்மா எல்லாருமே இதுக்கு காரணம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு, அவங்களுக்கு தெரியாம ஒண்ணுமே இல்லை. அது காவல்துறை போய் என்னமோ அவங்க அப்பா நாங்க ஆல்ரெடி நாங்க சொல்றது எல்லாமே பெற்றோர்களையும் இதுல சேர்க்கணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கை இன்னைக்கு நிறைவேறிட்டு. ஆனா அவங்களை கைது பண்ணல. ஏன்னா நேற்றைய தினம் கூட ஆறுமுகநேரி ஆறுமுகமங்கலம் ஏரல் பக்கத்துல திருச்செந்தூர் சாலையை மறித்து சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. காவல்துறை டிமாண்ட் வச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தோருடைய ஒரே டிமாண்டு வழக்கு பதிவு செய்து அந்த பையனுடைய பெற்றோர்களையும் கைது செய்யணுங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை.
இல்ல, இந்த இதுல குற்றம் சாட்டப்பட்ட அந்த சுர்ஜித் வந்து நான் தான் கொலை செஞ்சேன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுடைய பெற்றோர் வந்து இந்த வழக்குல எப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க?
அந்த பையன் வந்து வெட்டிட்டு அவர் நேரா பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல போய் சரண் அடைஞ்சதாதான் தகவல். சரண் அடைஞ்சிட்டாங்க. அந்த பையன் வெட்டும் போதே சொல்றாப்ல, ஒரு பல்ல பையனுக்கு எங்க விட்டு பொண்ணு கேட்கா அப்படி சொல்லிதான் வெட்டுறா. அது வந்து இப்போ காவ காவல்துறை காட்டின அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அந்த ஆடியோலையும் வருது, வெட்டும் போதும் வருது. அந்த குடும்பத்தார் வந்து அப்பா அம்மாவை ஏன் சேர்க்கணும்னு சொல்றோம்னா, அப்பா அம்மாவுக்கு தெரியாம அது செய்ய முடியாது. ஏன்னா அவங்க தான் இவங்களுக்கு வந்து வழிகாட்டின மாதிரி தெரியுது. இந்த பையனும் டிகிரி பட்டதாரி பையன், அந்த ப அந்த பையனும் பட்டதாரி பையன். ஒரு அந்த காதல் இருந்ததா இல்ல நட்பாங்கிறது கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அந்த பையன் அந்த ஒரு சூழ்நிலை அந்த சம்பவத்தை செய்யறான். இதுல வந்து ஒரு கூட்டாதான் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா இது பல முறை இதுக்கு முன்னாடி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அருந்ததியர் இளைஞர் சிவகுருநாதன் ஒரு பையன் அங்க திருநெல்வேலியில இதே இழந்த குளம் மேல இழந்த குளத்துல மானூர் பக்கத்துல உள்ள மேல இழந்த குளத்துல ஒரு பையன் பொண்ணை காதலித்து ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு இழந்த குளத்துல அவங்க அப்பா அம்மா கூட இருக்காங்க. அந்த பையனை வர வச்சு பொண்ணு கொடுக்கும் கல்யாணம் பண்றோம் வாங்கன்னு சொல்லி கூட்டு வச்சு, அதுக்கப்புறம் எங்க குலதெய்வ கோயில் இருக்கு, இந்த கோயில நீங்க விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்னு. இந்த சிவகுரு பையன் சிவகுருநாதன் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படியே சாஷ்டாங்கமா அந்த சாமி முன்னாடி விழுந்து கும்பிடும் போது எப்படி மதுரை வீரனை மாறுகால் மாறுகை வாங்கினாங்களோ அதே மாதிரி இவனை கையும் க கழுத்தையும் வெட்டி படுகொலை செஞ்சாங்க. அதே மாதிரிதான் இப்போ மிளகா பொடியை தூவி வா பொண்ணு கொடுக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வச்சுதான் அவங்கள படுகொலை பண்ணியிருக்காங்க. இந்த படுகொலைகளை நாங்க என்ன சொல்றோம்னா, இது தமிழ்நாட்டுல தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுகிறான். சாதி ரீதியாகவும் படுகொலை பண்றான், காதலிச்சாலும் படுகொலை நடக்கு. அதை வந்து கடந்த பத்து பத்து வருடங்களை பார்த்தாலுமே முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னா தனி சட்டம் இயற்றணும். சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனியாக சட்டம் இயற்றணும் என்று நான் பல முறை கோரிக்கை வச்சிருக்கோம். நமது கட்சியோட தலைவர், தமிழ் புலி கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவன் இதுக்காக பல பேரணி நடத்தியிருக்கோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். தமிழ்நாடு தழுவிய அளவு அனைத்து மாவட்டங்களும் ஆர்ப்பாட்டம் வச்சு கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். தோழமை கட்சிகள், கம்யூனிஸ்ட் எல்லாமே கோரிக்கை வைக்கும். ஆனா அரசாங்கம் தனி சட்டம் இயற்ற மாட்டேன். தனி சட்டம் இயற்றணும் கண்டிப்பா. தனி சட்டம் இயற்றினாதான் அந்த படுகொலை செய்தவனுடைய குடும்பத்தாரையும் அதுல உள்ள சேர்க்கணும், அவர்கள் பொருளாதாரத்தையும் கைப்பற்றணும். இப்படி ஏகப்பட்ட கோரிக்கைகளை நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரசு அதை செய்யணுங்கிறத எதிர்பார்க்கோம்.
இல்ல இப்ப நெல்லையில பார்த்தா நாங்க குற்றத்தெல்லாம் நாங்க குறைச்சிட்டோம், முன்ன மாதிரி சாதி அந்த இறுக்கம்லாம் இல்ல, இப்ப கொஞ்சம் தளர்ந்துகிட்டு வருதுன்னு தானே காவல்துறை தரப்புல சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ப ஆணவ கொலையை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஐயோ, இந்த காவல்துறையை வந்து இங்க நம்பவே கூடாதுங்க. காவல்துறை சொல்றது சுத்த பொய். காவல்துறை மட்டும் இல்ல, நம்ம சபாநாயகர் அப்பாவு அவரே கூட சொல்லியிருக்காரு. இடையில ஒரு படுகொலையின் போதெல்லாம் இது படுகொலை அதுக்காக நடந்த இந்த நம்ம ஒரு கபடி விளையாட்டுல ஒரு பிரச்சனையாகி ஒரு பையனை வெட்டினாங்களே, அதுக்கெல்லாம் இது சாதாரண பிரச்சனை தான், சாதிய பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரு. அதெல்லாம் உண்மையிலே தவறு. இங்க வந்து சாதிய பிரச்சனை அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது எந்த ஆட்சி வந்தாலும் அது நடக்கும் போல தெரியுது. ஏன்னா இங்க இந்து சமூகமே, இந்திய சமூகமே சாதிய சமூகமா தான் இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி இங்க வந்து சாதிங்கிறத இந்த தீண்டாம நம்ம மூளையில இருக்கு. அதனாலதான் இங்க சாதிய படுகொலைகள் அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து இங்க திசைவிலையில முத்தையங்கிற அருந்தை தம்பி படுகொலை செய்யப்பட்டாப்ல, கருவந்தால திருநெல்வேலி பேட்டையை சேர்ந்த சேதுபதினு ஒரு பையன் படுகொலை செய்யப்பட்டாங்க. மணிமூர்த்தீஸ்வரத்துல தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது மூத்திரத்தை அடிச்சு ஒரு பெரிய அடிதடி பண்ணாங்க. அப்புறம் ராஜாமணின்ட்டு நம்ம ஒரு கீழப்பாட்டத்துல தம்பி ப படுகொலை செஞ்சாங்க. இதெல்லாம் அந்த குற்றவாளிகள் சொல்ற காரணங்கள் வந்து ரொம்ப சீப்பா இருக்கும். நான் பார்த்தேன், என்னை முறைச்சா நான் வெட்டினேன், நான் பார்த்தேன் இவங்க எனக்கு பிடிக்கல அடிச்சேன்னு சொல்லி அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்காங்க. காவல்துறையோட துணை ரொம்ப இங்க குற்றவாளிகள் நடக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம ஒரு சென்ட்ரல் ஜெயில இருந்து ஒரு வாய்தாவுக்கு தூத்துக்குடிக்கு கூட்டு போன சிங்காரம் என்கின்ற ஒரு கைதிய காவல்துறை வாகனத்துல போகும்போது மிளகா பொடியை போட்டு கோர்ட்டு முன்னாடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு முன்னாடி கேடிசினர்ல வச்சு கொலை செய்யற அளவுக்கு இங்க வந்து நடந்திருக்கு. அத காவல்துறைக்கு வந்து நல்ல திட்டமிட்டு தெரியும். இன்னைக்கு கூட பாருங்க, அந்த கவின்குமாரை படுகொலை செய்த சுர்ஜித்தினுடைய குடும்பத்தாரை நம்ம கைது செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப சுர்ஜித் குடும்பத்தார் தாயையும் தந்தையும் க கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு எதிர்தரப்புல உள்ள சமூக இயக்கங்கள் இன்னைக்கு திருநெல்வேலி காவல்துறையினால வந்து மனு கொடுக்க போய் திரண்டு போற மாதிரி ஒரு தகவல் வருது. இதெல்லாம் காவல்துறை தானே செய்யுது. ஒரு படுகொலை நடந்திருக்கு, எங்களுடைய இழப்பு, ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய இழப்பு நடந்திருக்கு, ஒரு படித்த இளைஞர் நடந்த படுகொலை செஞ்சப்பட்டிருக்காரு, அதுக்கு நாங்க நியாயம் கேட்டுட்டு இருக்கோம். கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சமூகம் இன்னைக்கு போய் மனு கொடுக்க போறாங்கன்னா அது இது எப்படி பார்க்கலாம்? இது காவல்துறை பின்புலம் இல்லாம இருக்குமாங்கிறது நமக்கு ரொம்ப கேள்வியா இருக்கு. காவல்துறை இதை வந்து ஒடுக்கிருக்கலாம். அப்ப இதே சமூகம் நம்ம சமூகம் செய்ய இதே பட்டியல் சமூகத்துல இருந்து ஒருத்தர் செஞ்சிருந்தா வீட்டை விட்டு நகர விட முடியாது, அவ்வளவு பிளாக் பண்ணுவாங்க, அவ்வளவு நெருக்கடி கொடுக்காங்க. இன்னைக்கு இயங்குதுன்னா காரணம் என்ன? காவல்துறை வந்து முழுமையாக சொல்வது போல தவறு. தென் மாவட்டங்கள்ல படுகொலைகள் அதிகமா நடக்கும். குறிப்பா தமிழ் திருநெல்வேலி மாவட்டம் ஒரு ஊற்றுக்கண்ணு மாதிரி. என்னன்னா இங்க இருந்துதான் எல்லாருக்கும் வெப்பன் சப்ளை பண்ண மாதிரியும் மிகப்பெரிய சாதி பிரச்சனையை உருவாகிற மாதிரி nellai மாவட்டம் பயங்கரமாக இருக்கு.
இப்ப ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் குறிப்பா பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி தான் நடக்கிறது. திமுக ஆட்சியை வந்து பல்வேறு குறிப்பா பட்டியல் சமூகத்தினா பல்வேறு இயக்கங்களை ஆதரிக்கிறாங்க. இந்த ஆட்சியிலே இந்த மாதிரியான அதிமுக ஆட்சியில் நடந்த அதே சம்பவம் வந்து தொடர்வதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இது வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், இங்க சாதிய சமூகமா தான் இருக்கு. இது திமுக ஆட்சி நடந்தா மட்டும் இல்ல, எந்த சாட்சி நடந்தாலும் இந்த படுகொலைகள் தொடரும். ஆனா என்ன, திமுக ஆட்சியில கொஞ்சம் கைது நடவடிக்கைகள் இருக்கு, கொஞ்சம் கண்டிப்புகள் இருக்குங்கிறதுனால அப்படிங்கிற சூழல்ல போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நாங்க திமுகவுக்காக வாக்கு கேட்டிருக்கோம். திமுகவுக்காக தொடர்ந்து பதினைஞ்சு ஆண்டுகள் இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சு நாங்க இதுல இருக்கிறதுனால கூடுதலா நாங்க திமுகவை நாங்க தட்டியும் கேட்போம், அதட்டியும் கேட்போம், அவ்வளவுதான். களத்துல வந்து அதுக்காக திமுக ஆட்சியில படுகொலை நின்று நம்ம வாயை மூடி இருக்கவே மாட்டோம், எக்காரணம் கொண்டோம். இந்த படுகொலைகளை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு, தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக முதல்வருக்கு, காவல்துறை கையில வைக்கிற முதல்வருக்கு இருக்கு. முதல்வர் விரைவில் இது தனி சட்டத்தை இயற்றணும், தனி சட்டத்தை இயற்றணும். சாதிய காரணங்களுக்கு அந்த nellaiயில வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு அது என்ன சொல்றது சமூக இயக்கங்களோடு சேர்ந்து அது தீர்க்கிறதுக்கான களப்பணியில இறங்கணும். வெறுமனே காவல்துறை கொடுக்குற அந்த தகவலை வச்சுட்டு மட்டும் முதல்வர் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா இப்போ உங்களுடைய போராட்டக்காரங்களுடைய கருத்தை என்ன சொல்ல விரும்புறீங்க? இதுல வந்து கைது நடவடிக்கை தானா, இதை தாண்டி எது சட்டம் நிறைவேற்றம்ன்ற மாதிரியான பல்வேறு கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்களா?
இந்த பிரச்சனையில வந்து மிகப்பெரிய லெவல்ல ப்ராப்ளம் ஆயிட்டு, ஏன்னு கேட்டீங்க, மிக பரபரப்பாயிட்டு. இதே ஜூலை, இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஏழு இந்த தம்பி படுகொலை, ஜூன் இருபத்தி ஏழு நம்ம அந்த கஸ்டடி, காவல்துறை கஸ்டடியில ஒரு தம்பி அஜித்குமார் தம்பி இறந்தாரு. அது அதுவும் இதுவும் இப்ப வந்து இதுக்கு வந்து குரல் கொடுக்க இன்னைக்கு யாரும் இல்ல. அதுக்கு வந்து இன்னைக்கு எல்லா பொது சமூகத்துல எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நேர்ல போய் பேசினாரு, எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. ஆனா இந்த தம்பி படுகொலையில இன்னைக்கு வந்து யார் குரல் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா இதே ஜனநாயக சக்திகள், இடதுசாரி கட்சிகளானவங்க தான் உங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ப படுகொலையில வந்து அந்த சுஜித்துடைய கவினுடைய குடும்பத்தார் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட கொலையாளி சுர்ஜித்தின் ஆஹ் அப்பா அம்மாவை கைது செய்தால் போதும் என்ற மனநிலையில இருக்காங்க. ஓ, கைது செஞ்சா நாங்க பாடியை வாங்கிக்கிறோம்ட்டாங்க. காவல்துறைக்கு இது மிகப்பெரிய சந்தோஷமாயிட்டு, அப்ப கைது செஞ்சு இந்த பிரச்சனையை முடிச்சிருவோம்னு நினைக்காங்க. ஆனா நாங்க சொல்றது, இன்னைக்கு களத்துல இருக்கிறவங்க கவின் படுகொலையே கடைசியாக இருக்கணும். வேற அடுத்த ஒரு இளைஞர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரோ வேற எந்த சமூகத்தின் இளைஞரோ காதலுங்கிற பேரால எந்த படுகொலையும் நடக்கக்கூடாதுங்கிறத நாங்க வலியுறுத்துறோம். அதுக்கு தனி சட்டம் இயற்றணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காக நாங்க வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த பெற்றோர்கள் வந்து கைது செஞ்சா போதும் நாங்க பாடியை வாங்கிக்கிறாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்காங்க. நாங்க அப்படி இல்லை, நாங்க தொடர்ந்து போராடுவோம். ஆஹ் திருநெல்வேலியில வந்து வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் திருநெல்வேலியில தான் இருக்கு.
ம்.
திருநெல்வேலியில அதை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து இடம் காலியாவே இருக்கு. அது எதுக்கு தமிழக அரசு இதை செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா திருநெல்வேலிங்கிறது வந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்துக்கு மையமா இருக்கு. இங்க வந்து வன்கொடுமை வழக்கை விசாரிக்கிற நீதிபதி இருக்கு. இது வந்து காலியாவே இருக்கு. அதனால வந்து வழக்குகள் வந்து பெண்டிங்ல ரொம்ப இருக்கு. இப்ப இடையில கூட ஒரு நீதிபதி வச்சாங்க, வச்ச உடனே ஒரு ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாப்புல சங்கரன்கோயில் பக்கத்துல ஒரு படுகொலைய, ஒரு சாதிய படுகொலையை கண்டித்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் உடனே மாத்திட்டாங்க. இந்த அந்த தீபக் ராஜா படுகொலை வழக்கு, இன்னும் எல்லா வழக்குகளும் இன்னும் வரிசையால இருக்கு. அந்த நீதிபதியை வந்து அவங்க வந்து நிரப்பாம வச்சிட்டு இருக்காங்க. அதை உடனடியாக நிரப்பணுங்கிற கோரிக்கையை நாங்க தமிழ் புலிகள் கட்சி அனைத்து சமூக இயக்கங்களும் வச்சிட்டு இருக்கோம்.
ஓகே சார், அந்த கவின்குமார் அந்த ஆணவ படுகொலை குறித்து பல்வேறு கருத்துக்களை வந்து காரசாரமா வச்சிருந்தாங்க. கூடுதலா பார்த்தோம்னா ஆணவ படுகொலைக்கு வந்து தனி சட்டம் இயக்கம் சொல்லி தமிழ் புலிகள் சார்பாக வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரு நேரம் உங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. சத்தம்.